வணக்கம், நான் Valarmathi Murugesan. தைப்பூசத்தை முன்னிட்டு மேற்கு தொடர்ச்சி மலையில் அமர்ந்துள்ள சிவசக்தி திருக்கோவிலுங்க இது.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு
இங்கே அம்மன், அப்பன், முருகன், விநாயகர் எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு இடத்துல வச்சுருக்காங்கங்க. இந்த திருக்கோயிலில் போன வருஷம் நாங்கள் திருவாசக முற்றுதல் நடத்தினோம். இன்றைக்கி தைப்பூசத்தை முன்னிட்டு அங்கே திருவாசக முற்றுதல், காவடி, பால்குடம் எல்லாம் எடுத்து வந்தாங்க. உங்களுக்காண்டி ஒரு வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னடி கரை அடைய அருளுவாய் முருகா, உன்னடி கரை அடைய அருளுவாய்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
கருணைய வடிவமான கருணைய வடிவமான கருணைய வடிவமான கருணைய வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணைய வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய், உன் கழலடி காட்டி என்னை ஆளுவாய்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மன.